ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இதுக்கப்புறம் கூட நிறைய கதை பாட்டு இருக்கு.
ஆமாங்க. ம்.
ஆனா நீ பாடி இரண்டு பாடலே அந்த ஒரு சோறுக்கு நிகராக ஏற்றுக்கொண்டு சிறப்பான பாடல், சிறப்பான ஒரு பேச்சும் இருக்கும் என்று நம்பி, இப்ப கதைப்படி கேட்ட கேள்வி கதைப்படி அருமையான விளக்கம். ஆனா கதை பாட்டிலேயே நான் உங்களிடத்தில் கேட்டிருக்கிறேன், உங்களுடைய தாய் தந்தை பெயர் என்ன அப்படின்னு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
தாய் பெயர் நங்கை மோகினி, தந்தை பெயர் நம்பிராஜன்.
தந்தையின் பெயர் நம்பிராஜன். அப்ப உங்களுடைய தாயின் பெயர் நங்கை.
நங்கை மோகினி.
உலகத்துல தாய்மையை விட சிறந்தது உலகத்துல எதுவுமே கிடையாது.
ஆமாங்க.
அதனாலதான் பிதாவிற்கு முன்பாக, குருவிற்கு முன்பாக, தெய்வத்திற்கு முன்பாக தாயை முன்னிறுத்தி வைத்தார்கள். அப்படி தாய்மைக்கு பெருமை சேர்க்க வேண்டும். சரி, நீ உன்னுடைய தாய் நங்கை மோகினி சிறப்பு.
ம்.
யாரை வணங்கி காவலுக்கு வந்திருக்க?
முருகப்பெருமான்.
முருகனை வணங்கி. உன் தாயுடைய சிறப்பை நீ வெளிக்கொணரும் பொழுது உன் குலக்கிழ முருகனுடைய தாயின் சிறப்பை வெளிக்கொணரணுமா இல்லையா?
சரி. ஆமாங்க.
அதானே உன்னுடைய கடமை.
ஆமாம்.
முருகனுடைய அம்மா யாருமா?
உமையவள் பார்வதி சொல்லுவாங்க, ஆதிபராசக்தியை சொல்லுவாங்க.
யாரு? சக்தி.
ஆமாம்.
அது பார்வதின்ற சக்தியை நீ சொல்ல நினைக்கிற.
ம். ஆமாங்க.
இல்லை, என்னுடைய கேள்வியை நீ புரிஞ்சுக்க. உன்னுடைய தாய் நங்கை மோகினி சொல்லிட்டேல, முருகனுடைய அம்மா யாரு?
ம். சரி. ம். அதான் ஆதிபராசக்தி சக்தி தான் வந்து முருகப்பெருமானோட அம்மா.
உனக்கு ஒரு நியாயம், முருகனுக்கு ஒரு நியாயமா? உங்க அம்மா யாருன்னு உடனே நீ யாரை சொன்ன?
நங்கை மோகினி சொன்னேன்.
அப்ப முருகனுடைய அம்மா கிட்ட நீ யாரை சொல்லணும்?
சக்தியை தான் சொல்லணும், எல்லாருக்குமே தெரியுமே.
அப்படியா?
முருகனோட அம்மா யாருன்னா எல்லாருமே சொல்லுவாங்க ஆதிபராசக்தி தான் அம்மா, சிவபெருமான் தான் அப்பா, பரம்பொருள் தான் அப்பா.
நான் ஒரு ஒரு நாலு பேரை தேடிக்கிட்டு இருக்கேன்.
எந்த நாலு பேர்
இந்த மாங்கோட்டையிலேருந்து வந்துருந்தாங்க ஒரு நாலு பேர். எங்கே போனாலும் வந்துடுவாங்க. போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, வர்றது சும்மா வந்தால் பரவாயில்ல. அல்ல ரெண்டு பெரிய பலாப்பழத்தை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு இது வன்மம்னு நினைக்க வேணாம். ஏன்னா குறுகிய குறுகிய காலத்தில் பேர் வாங்குறது ரொம்ப சுலபம் தான். அது நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும். ஆனால் மக்கள் மனசு இடம்பெறுவது ரொம்ப அதீத அரி அரிதாக நடக்கக்கூடிய விஷயம். அந்த இடம் பெற்றதெல்லாம் பஞ்சாயத்து இல்லை. இந்த லட்சணத்தில் இருக்க உனக்கு அவ்வளோ பெரிய ரசிகர் மன்றம், ஊர் முழுக்க உனக்கு பிளக்ஸு, நினைவு பரிசு பெருங்குளூர் மேடையில், வண்டி முழுக்க பலாப்பழம், எதுக்கு தேவையில்லாமல்? ஏதாச்சும் ஒரு அடிப்படை அறிவு இருந்து திறமை இருந்து கொடுத்தா பஞ்சாயத்து இல்லை.
வரீங்களா?
முதல் கேள்விக்கு இப்படி நீ முக்கிய நின்றேன்னா அடுத்து என்ன விவரத்தை நீ பேசுவ? உன்னையத்தாம்மா கேட்குறேன்.
இல்லை, நான் உங்கள்கிட்ட அறிவாளின்னு நினச்சி தான் பதில் சொன்னேன். ஏன்னா வந்து சபையில் சபை நாகரிகம் தெரியணும். அப்படி ஒரு ஆளுக்கிட்ட தான் முத பேசணும்.
ம்
சபை நாகரிகம் தெரிஞ்ச ஒரு ஆளு.
இல்லை, அப்படி உனக்கு பேச விருப்பம் இல்லைன்னா நீ இப்பவே நீ உன் ஊர் மதுரைக்கு கிளம்பிரு.
நீங்கள் அதை சொல்லக்கூடாது.
முதல்ல கேள்வியை புரிஞ்சுக்கிற அறிவு இருக்கா?
கிளம்புன்னு சொல்லி நீங்கள் இருங்க இருங்க பேசிட்டீங்களே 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 பேசிட்டீங்கல்ல பேசிட்டீங்களே பேச விடாம பேசக்கூடாது, பேச விடாம பேசக்கூடாது.
அதன்னா முதல்ல முதல்ல நீ அறிவாளி மாதிரி பேச சரியா? ஒரு கேள்வியை புரிகிற வக்கில்ல. சரி பேசு பேசு, சரி பேசு,
நீங்கள் பேசும்போது நான் அமைதியாக தான் நின்றுட்டேன். அதோட வாயை மூடுங்க. கேட்டீங்க உன் அம்மா யாருமான்னு கேட்டீங்க, நான் வாயை மூடுங்க, நிப்பாடுங்க அதோட உங்க பேச்ச.
பேச்ச நிப்பாட்டு முதல்ல பேசு. பேச மாட்டேன்.
நான் பேசிட்டு இருக்கேன்ல, அதோட வாயை மூடுங்க. நீங்க பேசும்போது நான் பேசுறேனே.
சரி, அப்படி என்ன அறிவு பூர்வம் பேசுறேன்னு பார்ப்போம்.
ஐயய்யே, நீ உங்க அறிவு கட்டத்தனதான் தான் தெரிஞ்சு போச்சுல, அஞ்சறிவுன்னு அறிவு அவிச்சுத்துனா மாதிரி பதில்.
எனக்காச்சும் அஞ்சறிவு, உனக்கெல்லாம் ரெண்டே முக்கா அறிவே தாண்டாது சரியா?
அதோட வா யார் அவங்க பார்த்து சொல்லட்டும்.
ஒரு முருகனை பத்தி பேசுறேன், முருகனை பத்தியே உனக்கு தெரியல.
அது இருங்க இருங்க போத வாங்க போத.
இப்படி வாங்க, இப்படி வாங்கண்ணே.
உன் சட்டமா நின்று பேசு,
அண்ணே வாலிமைங்கண்ணே.
கொஞ்சம் கரண்டை வச்சு விடுங்க.
உன்னோட அம்மா யாருமான்னு கேட்டீங்க, நங்கை மோகினின்னு சொன்னேன். பா முருகப்பெருமானோட அம்மா யாரு எல்லாருக்குமே தெரியும். சக்தி தானே, ஆதிபராசக்தி தானே முருகனோட அம்மா. இதை தாண்டி வேற என்ன பதில் இருக்கு? ஒரு வேற பதில்னா இப்படி ஒரு பதில், இதே ஒரு லட்சம் தெரியலையானா உங்க லட்சணம் தெரியலையா? வள்ளிக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணுமோ அதை நேரடியாக கேளுங்க. அதை விட்டு அறிவு இருக்கா இப்படி கேட்கலாமா? ஓ லட்சணம் இதெல்லாம் பேசுறீங்க, ஆளு கிடையாது.
இடத்துக்கு வர்றேன்.
புரியுதா? இருபத்து இருபது வருஷமா சேர்த்து வச்ச பட்டத்தை ஜெயமாதவன் மீனாட்சி பிள்ளால காத்துல பறக்க விட்டு போயிடாதீங்க. அதோட என்ன கேள்வி கேட்கணுமோ விவரம் பேசணுமோ அதை மட்டும் பேசி ஊருக்கு ஓடி போயிடுறேன். பேசுங்க,
இது ஆர்வ கோளாறு மனிதன் இருக்கலாம், உன்னை மாதிரி முழுக்க முழுக்க ஆர்வ கோளாறு எங்கேயும் பார்க்க முடியாது போல. இப்ப யாரு இரு, நீ பேசி முடிச்ச இரு.
சொல்லுங்க.
இருபது வருஷம் நான் இருக்கேன்னா நான் பத்து வயசுல நடந்து வந்தேன், இருபது வருஷம்னா ஐம்பது வருஷம் கூட இருப்பேன். நீ இருபது வயசுல தான் மேடைக்கு நீ வந்திருக்க. உன் வயசுல நான் பதினஞ்சு அனுபவமே ஆயிட்டேன். சரியா? இங்க யாரு வானத்துல குதிக்கல. அப்படி பார்த்தா நான் பத்து வயசுல வரும்போது ஐம்பது வருஷம் அனுபவமானாலே நான் சந்திச்சுட்டே வந்தேன். இங்க அனுபவம் அதெல்லாம் பேச்சு இல்லை, திறமைக்கு தான் பேச்சு. இப்போ நான் உன்னோட கேள்வி கேட்டேன், நீ என்ன பண்ற ஊர் முழுக்க ஏங்க நான் இப்படித்தானே சொல்லியிருக்கேன். அது நீ சொன்னோடனே அந்த அண்ணன் மண்டை ஆட்டி ஆமாங்க சரிதாங்க வள்ளி பேசுறது. எதுக்கு தர்க்க நீ என்னட்ட பேச வந்திருக்க? ஒரு விஷயத்தை நான் மறுக்கிறேன்னா எப்படி நீங்க மறுக்கலான்னு என்னைய கேட்கணும், குதிக்க கூடாது.
அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு மட்டும் சரின்னு படுறத பேச இருங்க.
சரி உனக்கு புரியல இருமா, நீ பேசிட்டேல, நீ அறிவாளி, நீ முட்டாள அறிவாளியா, நீ விளையாட பேசுனேல, நான் அமைதியா இருந்தல்ல.
நீங்க பேசுறது சரின்னு மட்டும் வரல.
திருப்பி நீ ஓட்ட இல்லையோ விட வந்து லோலாம் கழுதிட்டு இருக்க. முதல்ல எதுக்கா சொன்ன எனக்கு என்னைய கேளு. அப்ப நான் சரியா தானே பேசுறேன், அங்க என்ன நீ காக்கா பிடிக்கிற? சொன்னது நான் தானே, அப்ப என்னைய கேளு.
யாரையும் காக்கா பிடிக்கிற அவசியம் எனக்கு கிடையாது. உங்களை மாதிரி வன்மத்தை கற்கிற ஆளு நானும் கிடையாது.
ஐயய்ய எது வன்மா இப்ப உன் மேல?
இப்ப இப்ப கேட்டாங்க, இப்ப மாங்கோட்டையில இருந்து வந்தாங்க, ஃபிளெக்ஸ் அடிச்சாங்க, பலாக்கோட்டை எடுத்துட்டு வந்து கேட்டாங்களா?
ஆமாமா, ஒரு சிறந்த அறிவாளிக்கு அப்படி பண்றதுல எந்த பச் அட கத்தாத, ஏதாச்சும் அறிவாளித்தனமா பேசுற ஆளுக்கு வைக்கலாம், தப்பு இல்ல.
உங்களுக்கே வயித்தரிச்ச வாயை பொத்தி நில்லுங்க. ஏ சும்மா
முதல் கேள்வி சாதாரண கேள்வி, இதுக்கே நீ தப்பு தப்பா சொன்னீங்கன்னா அப்புறம் எப்படி? சரி இப்ப நான் உன்னை கேட்டல, உங்க அம்மா யாருன்னு, யார நீ சொன்ன?
காது கேட்குமா கேட்காதா?
யார சொன்னேன்னு கேட்டேன்.
நங்கை மோகினி சொன்னேன்.
நங்கை மோகினி. நங்கை மோகினியை பெத்த தாயா?
ஆமா,
நங்கை மோகினி உங்க அம்மாவா?
எடுத்து வளர்க்குறாங்க.
எடுத்து வளர்த்தது. அப்ப எடுத்து வளர்த்தது ஒரு ஆள்னா உன்னை பெத்தது ஒரு ஆள் இருக்கணும்ல, யாரு?
ஆமா சரி, அதை எப்படி நான் சொல்ல முடியும்?
சரி நீ சொல்ல முடியாது.
கதையில இருக்கா? முத வள்ளி எப்படி சொன்னா கதையே முடிஞ்சிருமே. உன்னோட அம்மா யாருன்னு சொன்ன அது எப்படி சொல்லலாம்?
ஏன் கதை முடியும்? ஏன் கதை முடியுது?
வள்ளி வாயால சொல்லலாமா? அப்படி இருக்கா கதை?
ஏன் கதை முடியுது? இல்ல கதை முடியும்ன்றியே.
அப்படி கதை இருக்கா?
இப்ப புரிஞ்சுக்க, ஒண்ணு நீ யார இன்னார கட்ட போறீங்க அப்படின்னு சொன்னா கதை முடியும், அடுத்தது பேச வேலை இல்லை. உன்னுடைய பிறப்பு பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா கதை ஏன் முடியுது?
நான் சொல்லக்கூடாதுல, இருங்க, நான் சொல்லக்கூடாது.
அதை படிக்க அப்ப நீ சொல்லக்கூடாதுல்ல, அப்ப யார்கிட்ட கேட்டு நீ தெரிஞ்சுக்கலாம்? முக்காலம் உனக்கு தெரியுமா?
அது தெரிஞ்சவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
முக்காலம் எனக்கு தெரியுமா?
உங்களுக்கு தெரியும்.
அப்ப நீ யார்கிட்ட கேட்கணும்? இப்ப நான் சொல்லலாம், நீ சொன்னா கதை முடியும்னு நீ வருத்தப்பட்டீங்கன்னா நான் சொல்றேன் கேட்டுக்க. உன்னுடைய பிறப்பு இதே வேலிமலை சாரல்ல சிவமுனிவர்னு ஒரு முனிவர் கேள்விப்பட்டிருக்கியா? சிவமுனிவர்னா அது சிவன் கிடையாது, அது மகாவிஷ்ணு. அங்கே அந்த வழி அவர் தவம் பண்ணும் பொழுது அந்த வழியாக ஒரு மான் போகுது.
என்ன நடந்துகிட்டு இருக்கு? நடை நடைப்பயிற்சி கூட்டி வந்தாங்களா?
சொல்லுங்க.
நில்லுமா இப்ப நீ உன் நடைய பாக்குறதுக்கு அங்க யாரும் உன்னை கூட்டி வந்திருக்கு? தர்க்கம். உன்னை கேட்டானா நின்று பேசு, இல்ல இப்ப பேச பிடிக்கலன்னா உள்ள போய் படுத்துக்க.
நீங்க பேசிட்டு இருக்கீங்களா?
இப்ப நான் பேசல, உன்னை கேட்கிறேன். இங்க ஒன்றும் சொற்பொழிவு இல்லை, தர்க்கம், வாதி பிரதிவாதி. மன வளர்ச்சி தான் பாதிக்கப்பட்டியா நீ? இங்க வாமா. இவ்வளவு சவுடால அறிவு இருக்கா அது இருக்கான்னு சவுடால பேச தெரியுது. கேள்வி கேட்கிற எனக்கு என்ன இது பட்சம் போயிட்டு இருக்கா? இங்க வா. இவ்வளவு வாய் நீ பேசுறல, உன்னையெல்லாம் சும்மா விடவே கூடாது. இன்னையோட அந்த மாங்கொட்ட ரசிகர் மன்றத்தை கலைக்கிறேன், அவர்களுக்கு உணவுக்கான உறவை துண்டிக்கிறேன். அடுத்து நான் போற மேடையில் உனக்குன்னு ரெண்டு பலாப்பழம், ரெண்டு மூட்டை நிறைய பலாப்பழத்தை நான் வாங்கி காட்டுறேன். இங்க வா. உன்னுடைய தாய் நங்கை மீன் சொன்ன அது நல்ல என்ன உன்னையமா நல்ல மனுஷனமா நான் அந்த வேலையை தான் காட்டியான்.
எவ்வளோ கெட்டணும் பார்த்தீங்களா? என்ன என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. அனாவசியமா என்கிட்ட பேசாதீங்க.
அப்ப நீ அப்ப தெரியுதுல, அப்ப நீ என்ன, அப்ப நீ இந்த சபையில என்ன செய்யணுமா?
எனக்கு உங்ககிட்ட பேசவே எனக்கு உங்ககிட்ட பேசவே பிடிக்கல.
இரு, அப்ப நீ என்ன செய்யணுமோ அதை செய்ய.
இருக்கிற இருங்க இருங்க.
வள்ளி இங்க நில்லு, எனக்குன்னு உள்ள வர நடக்கிற
ஏன் எனக்கு அப்படி பறவை விரட்டுற வேலை இருக்கு?
நில்லு நில்லு. முதல்ல உன்னுடைய தாய் சிவமோகினி.
வாயை நீங்க மூடுங்க, மூஞ்சிய பாருங்க நல்லா. ஆ, நல்லா நம்ம சோத்துல உங்க மண்ணை வாரியா போட்டேன். ஆ ஏன் உங்க மோரைய பாருங்க, நல்லா ஆந்த மாதிரி இருக்கு.
ஓ முகரையும் தான் தேவாங்கமா இருக்கு, நான் வெளியே சொல்றேன்னா அப்ப நின்னு
ஆமா, மூக்க அத்து விட ஒழுங்கா பேசிக்கங்க.
அறிவீனமான ஏன் கசாப்பு கடையில் வேலை பார்த்தியா? நில்லுமா பேசாம. ஒரு விவரம் பேசணும் பயந்துட்டு உள்ள போற, உன்ன என்ன விவரம் பேசுறது?
யாருக்கு பயம் சொல்லுங்க?
அப்ப நில்லு. இங்க சிவமுனிவர் வந்தார்ல, சிவமுனிவர் யாரு?
விஷ்ணு பகவானா?
பெருமாள் தானே. அப்ப அவர் பெருமாள்னா அப்ப அந்த வழியா மானா போனது அவர் மகாவிஷ்ணு. இப்ப மானா போனது வேற யாரா இருக்கும்?
மகாலட்சுமியா இருக்கும்.
அப்ப இவர் பார்த்த பார்வையில மான் கருத்தரித்து மான் போட்ட குட்டி தான் நீ. இதுதானே கதை. நான் சொல்லிடுறேன், உன்னுடைய பிறப்பு வளர்ப்பு நான் சொல்லலாம், கதை முடிய போறது இல்லை. அப்ப மானுக்கு பிறந்த குட்டி நீ. அப்ப நியாயமா யார் உன்னை கருவில் சுமந்தது? நங்கை மோகினியா?
இல்ல,
யார் உன்னை கருவில் சுமந்தது?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. அப்போ அம்மா யாருன்னு கேட்டா நீ யாரை சொல்லியிருக்கணும்? இல்ல கேட்கிறேன்,
மகாலட்சுமியை தான் சொல்லியிருக்கணும். ஆனால் நான் எப்படி அதை சொல்றது? அதை சொல்லக்கூடாதுல்ல.
வர்றேன் வரேன் அந்த இடத்துல வர்றேன்.
ஆ
காரணம் உனக்கு உங்க அம்மா யாருன்னு தெரியாது, அதனால நீ, ஆனா உன்னை வளர்த்தது உங்க அம்மான்னு உனக்கு தெரியுதுல்ல.
ம் சரி,
அப்ப வளர்த்த தாய்க்கு பெருமை கொடுக்கறதுக்காக தானே உன் அம்மா யாருன்னு கேட்டப்ப நீ நங்கை மீன் சொன்ன.
ஆமாம் ஆமாம், அதானங்க சொல்லணும்.
இப்ப நான் கேட்கிறேன், உன் குலக்கடவுள் யாரு?
முருகப்பெருமான்.
முருகன். அம்மா யாருன்னு கேட்டப்ப நீ யாரை சொன்ன?
நான் சக்தியை சொன்னேன்.
சக்திய முருகன், முருகனை சக்தி பெத்தாளா?
கிடையாது.
சரி பெக்கல, பெக்கல இல்ல விடு.
சி சிவனுடைய நெற்றிகண்ணர். ஆமாம், இல்லை.
சரி சக்தி முருகனை பெக்கல, முருகனை வளர்த்தாளா?
ஆ கிடையாது.
இல்ல. அப்ப முருகப்பெருமான சக்தி பெக்கவும் இல்லை, வளர்க்கவும் இல்லை. அப்புறம் எப்படி முருகன் அம்மா யாருன்னு கேட்டப்ப நீ எப்படி நீ சக்தி நீ சொல்லுவ? ஒண்ணு சக்தி பெற்றிருக்கணும் நீ அம்மான்னு சொல்லலாம், இல்ல சக்தி வளர்த்திருக்கணும் அப்பவும் நீ அம்மான்னு சொல்லலாம். உன்னை பெத்த அம்மா யாருன்னு தெரியாது, உங்க அம்மா யாருன்னு கேட்டப்ப உன்னுடைய வளர்ப்பு தாய்க்கு நீ பெருமை கொடுத்தேல, அது மாதிரி முருகனை வளர்த்த பெருமை யாருக்குண்டோ அவங்களுக்கெல்லாம் நீ பெருமை கொடுக்கணும்.
இப்ப என் கேள்வி புரியுதா இல்ல என்ன புரிய வைக்கவா?
வளர்ப்பு தாய் வந்து கார்த்திகை பெண்கள்னு சொல்ல வரீங்களா?
எப்படியா?
அவங்கள தான் சொல்லணுன்றீங்களா?
வேற யார் முருகனை வளர்த்தா?
அது முருகப்பெருமானுக்கு தெரியாது. முருகப்பெருமானுக்கு தெரியும் இதான் அவங்க அம்மான்னு சொல்லி. ஆனால் எனக்கு தான் தெரியாதுல்ல எங்கள் அம்மா யாருன்னு சொல்லி, அதனால நான் சொன்னேன்.
நான் உங்க அதைத்தான் நான் ஏற்கனவே சொல்லி முடிச்சிட்டேன்.
ஆ
உனக்கு தெரியாது, அதனால உங்களை வளர்ப்பு தாய்க்கு நீ பெருமை கொடுத்த.
சரி,
முருகனை வளர்த்தது சக்தி இல்லைல.
கிடையாது.
முருகனுடைய பிறப்பு எப்படி? சிவன் நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு, தீப்பொறிகள் சரவண பையில விழுக, ஆறு தாமர்
ஆமாம், ஆறு தாமரை பெண்கள், ஆறு தாமரைகளில் வீற்றிருக்காரு. அந்த ஆறு தாமரையில ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்க்குறாங்க.
ஆறு பிள்ளையுமே வளர்த்தது யாரு?
கார்த்திகை பெண்கள் தான் சிறு பிள்ளை ஆகிற இரு ஆகிற வரைக்கும் அவங்க தான் வளர்த்தாங்க.
அது பிறந்த குழந்தையா ஓடி ஆடி விளையாடுற வரைக்கும் யாரு வளர்த்தது?
கார்த்திகை பெண்கள் வளர்க்கப்பட்டாங்க கிடையாது.
சக்தி இல்லைல. அப்ப தாய் நீங்க கேட்டா நீ யார சொல்லியிருக்கணும்? உன் வளர்ப்பு தாய்க்கு பெருமை கொடுத்தது போல உன் முருகனுக்கு நீ பெருமை, அதுக்கு தான் கேட்டேன்.
அப்ப நீங்க கேட்கறது எப்படி இருக்கிற அறிவாளி வளர்ப்பு தாய் யாருன்னு கேட்டிருக்கணும், யாரு முருகனை வளர்த்ததுன்னு கேட்டிருக்கணும். அறிவாளி கேட்கிற கேள்வியை முதல்ல ஒழுங்கா கேளுங்க, புரியுதா உங்களுக்கு?
சரி, இப்ப நான் உன்னை இரு இரு உங்க அம்மா யாருன்னு கேட்டேன்.
ஆ ஆ
உங்க அம்மா உன்னை வளர்த்த தாய் யாருன்னு கேட்டேனா?
எனக்கு தான் தெரியும்.
கேள்விக்கு பதில் சொல்.
இருங்க, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. கதைப்படி வள்ளி சொல்லக்கூடாது, அதனால நங்கை மோகினின்னு சொன்னேன்.
அம்மா நீ உனக்கு இன்னும் புரியல, உன்னைய பெத்தது யாருன்னு உன்னை கேட்கல, நல்லா புரிஞ்சுக்க.
நீங்க கேட்கிற கேட்கிற ஆளு எப்படி கேட்கணும்? கேட்கிற ஆளு எப்படி கேட்கணும்? முருகனோட வளர்ப்பு தாய் யாருன்னு தான் கேட்கணும். நீங்க கேள்வியை முதல்ல சரியா கேளுங்க நாரதரே.
வள்ளி நாயகம், நீ யாருக்கு பிறந்தாயின்னு தான் உனக்கு தெரியாது.
ஆ சரி,
இப்ப நான் ஆரம்பத்து உங்க அம்மா யாருன்னு கேட்டப்ப நங்கையும் இல்லைன்னு, அப்புறம் எப்படி அம்மான்னு கேட்டப்ப நீ என்ன சொன்ன? என்னை வளர்த்த தாயின்னு அப்பவே உனக்கு தெரியும்ல, வளர்த்த தாயின்னு நங்கையும் தெரியுமா?
ஆமா, அதான் பெத்த தாய் யாரும் தெரியாதுல்லங்க.
அதை நான் உன்னை கேட்கவே இல்லையே.
அதை கேட்டிருந்தாலும் நான் சொல்லுவேன்.
அட, உன்னை வளர்த்த தாய் நங்கை தெரிஞ்சுதானே உங்க அம்மா வள நங்கை நீ சொன்ன.
கதைக்கு கதைக்கு அப்பாற்படிக்க வருங்க. நீங்க சண்டை, நான் ஆளு கிடையாது, புரியுதா உங்களுக்கு?
உனக்கு ஒரு விஷயம் புரிய வைக்கிறதுக்கு எப்படி நான் முயற்சி பண்ண தெரியல.
உங்களுக்கு உங்களுக்கு புரியல.
உன்னை பெத்தது யாருன்னு நான் கேட்கவே இல்லம்மா. உன் வளர்ப்பு தாய் நங்கையும் உனக்கு தெரியும்ல, அம்மா யாருன்னு கேட்டு வளர்ப்பு தாயை சொன்னையில என் வளர்ப்பு தாயின்னு தெரிஞ்சுன்னு.
சரி, ஆறு கார்த்திகை பெண்கள் இப்போ என்ன பண்ணணும்? ஆறு கார்த்திகை பெண் தான் முருகப்பெருமானை வளர்த்தது.
இப்பயாச்சும் புரிஞ்சுதா இல்ல புரிஞ்ச மாதிரி நடிக்கிறியா?
என்ன உங்களுக்கு கேட்கணும்னு கேட்குறேன். கார்த்திகை பெண்ணால் வளர்க்கப்பட்ட முருகப்பெருமான் கிடையாது.
சரி, வளர்த்தது சக்தி இல்லைல,
கார்த்திகை பெண் தான் வளர்த்தாங்க.
அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு நீ வர்றீல.
ஆமாம், ம்
சக்தி பெக்கமும் இல்லை வழக்கமும் இல்லை. அப்ப முருகனுக்கு பிறப்பு கிடையாது, பெண் மூலமா பிறப்பு கிடையாது.
கிடையாது.
வளர்த்தது யாரு?
கார்த்திகை பெண்கள் தான்.
அட கார்த்திகை பெண்கள் தான் யாரு இல்லைனா?
ஆ
கார்த்திகை பெண்களே பேரா? பாண்டவர்கள் வர்றாங்கல்ல மகாபாரதத்துல, பாண்டவர்னா அஞ்சு பேரை குறிக்கும், தனித்தனி பேர் இருக்கா?
ஆமாம். ஆ ம்
என்ன பேரு?
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லி அஞ்சு பேர்.
பாண்டவர்கள் என்பது ஒரு கூட்டத்தோட பேரு, அஞ்சு பேருக்கு தனித்தனி பேர் இருக்குல்ல.
சரி, ஆமாம்.
கார்த்திகை பெண்கள்ன்ற கார்த்திகை பெண்களுமே குறிப்பிட்ட கூட்டத்தின் பெயர், தனித்தனி பேர் இருக்குல்ல.
யாருக்கு?
கார்த்திகை பெண்களுக்கு தான்.
ஆறு பேர்.
ஆமாமா, ஆறு பேர் தான் நம்ம கார்த்திகை பெண்கள்.
அதான் கார்த்திகை பெண்கள் தான் அவங்க பேர்.
என்ன அதான் கார்த்திகை பெண்கள் தானே பேரு. கார்த்திகை பெண்கள் தான் வளர்த்தாங்க, அவங்க பேர் கார்த்திகை பெண்கள் தான்.
நான் கேட்டது ஆறு பேர் பேரு. ஆ இருக்கான்னு நான் கேட்கல, இந்த அம்மாட்ட இருக்கு, அதை சொல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அது ஏதா கார்த்திகை பெண்களோட பேரை சொல்லணுமா? அது நல்ல பேராக தான் இருக்கும். சரி இருக்கட்டும், நீங்கள் எந்த விஷயமா வந்தீங்க?
நல்ல பேர் தான். ஏன்னா அந்த பிள்ளைக்கு வள்ளினோ இல்லை மீனாட்சினோ சிவாமி அபிராம் இந்த மாதிரி எந்த பேர் வைக்கல. அப்போ அதுக்கு அந்த பேர் இல்லைன்னா அப்போ அது நல்ல பேர் தான். என் பிரச்சனை அது என்ன பேர்? ரசிகர் மன்றத்தை கலைச்சிருவோமா இல்லை எப்படி?
இப்போ இவருக்கு இதுதான் பிரச்சனை. இப்போ ரசிகர் பண்ணுறதை கலைக்கணும், அப்படி ஒரு கெட்ட எண்ணம்.
கெட்ட என்னன்னா எதுவுமே தெரியாத ஆளுக்கு எதுக்கு அடிப்படை?
கேப்பு நீங்கள் கிளம்பி போயிருக்க வேண்டியது, நீங்கள் இருக்கனால தான் இவ்வளோ பேச்சு.
ஆ இவரத்தான் தேடிக்கிட்டு இருந்தேன், இந்த தலைவனை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
சரி வா, நீ என்ன பத்து ஊர்ல கூட ரசிகர் மன்றம் திறந்துக்க.
சரிங்க.
முருகனை பத்தியான்னு கேட்கறேன். நான் கதைக்கு அப்பாற்பட்டு போனேனா? கந்தபுராணத்துக்காக வந்திருக்கான். முருகனை வளர்த்த தாயை பெருமையை பேசிக்கிட்டு இருக்கேன். கார்த்திகை பெண்கள் ஆறு பேர், ஆறு பேர் பேர் சொல்லு, அடுத்த இடத்துக்கு போவோம்.
கார்த்திகை பெண்களோட பேர் சொல்லணுமா? கார்த்திகை பெண்களோட பேர்
ஆமாமா, ஒன்றரை மணி நேரம் அதை தான் கேட்டுட்டு இருக்கேன். வர நீ பேர் சொல்லவா பேர் சொல்லவானா சொல்லாத, சம்பளமும் வாங்காத, வாங்குற பன்னெண்டாயிரத்தை என்கிட்ட கொடுத்துட்டு போ, நான் ஊருக்கு கொண்டு போறேன்.
பன்னெண்டாயிரமா? நானா?
ஒரு ரெண்டு மூணு நாடகத்துக்கு சேர்த்து கொடுத்துட்டு போ, நான் வாங்கிட்டு போறேன். இவ்வளவு வட சவடால் பேச தெரியுதுல, அது அப்படியா இது இப்படியா, இது யாராச்சும் ஒரு ஆளை சொல்ல சொல்லு, கதைக்கு அப்பாற்பட்டு நான் கேட்கிறேன்னு ஒரு ரசிகர் மன்ற உறுப்பினரை கேட்க சொல்லு.
வளர்
நாரதர் எப்படியே கார்த்திகை ஆறு பேர் கேட்கலாம், சொல்ல முடியுமா? கதையே முருகனுக்கு, முருகனை வளர்த்த தாய் சொல்லு.
கார்த்திகை பெண்கள் தான்.
சொல்லுவாங்களே, இந்த சந்தையில வித்தாடு ஒரு சொச்சாடு பக்கு பக்கு பக்குன்னு முழிக்கும்ல, வாயை கொண்டு காது வரைக்கும் வச்சு பேச நல்லா பேசுவேன். விவரத்தை குதினா குதிக்க மாட்டியோ? அங்கே நியாயம் பேசுனா அவரை மண்டையாட்ட வச்சா அப்ப மட்டும் இடிச்சு உனக்கு ஆறு பேரு பேரே தெரியலன்னா எதுக்கு நீ வள்ளின்னு வர்ற அப்படின்னு ஊருக்கார கேட்பாங்கல்ல. நான் கேட்க மாட்டேன், ஏன்னா வள்ளி முறை தவறி ஒரு வாரத்தோட நான் பேச மாட்டேன், ஏன்னா அதுதான் என்னுடைய சிறப்பு. ஆனா கேட்பாங்கல்ல, இந்த லட்சணத்தை உனக்கெல்லாம் எதுக்குமா ரசிகர் பண்றான், இத்தையோட ரசிகர் மன்றத்தை கிளச்சிருமான்னு மக்கள் சொல்வார்கள். அந்த அவ பெயர் தேவையா உனக்கு? கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பேரை சொல்லு, அடுத்த இடத்துக்கு போறேன். இல்லையா நாடகம் இதோட நின்றோம். அவதாரத்தை நீங்க கட்டிக்க அறுபத்தஞ்சாயிரத்தை.
சரிங்க. இந்த முருகனோட பிறந்தவங்க யார் யார்? கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, சகோதரர்களா யார் யார் சொல்லுங்க?
முருகனுடைய
ம்,
சகோதரர்கள் மொத்தம் முருகப்பெருமான் உடன் பிறந்தவங்க மொத்தம் நாலு பேர். விநாயகர் பெருமான், வீரபத்ரர், காலபைரவர், முருகப்பெருமான், ஐயப்பன், அஞ்சு பேர்.
இவங்கெல்லாம் கூட பிறந்த சகோதரர்கள்.
எப்படிங்க
கூட பிறந்த சகோதரர்களா?
கூட பிறந்தனா ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் பிறந்தாங்க அப்படி இல்லை.
எல்லாமே ஒரு ஒரு யுகத்துல ஒரு ஒரு காரணத்துக்காக ஒரு ஒரு கடவுள் தோற்றுவிக்கப்பட்டாங்க.
ஆமாமா, மொத்தத்தில் இந்த அஞ்சு பேர் சிவனுடைய புத்திரர்கள் தானே. சிவனுடைய புத்திரர்கள்னா முருகனுக்கு சகோதரர்கள் தானே.
சிவனோட புத்திரர்கள் தான் முருகனோட சேர்ந்து பிறந்தவங்க.
சேர்ந்து பிறக்கலாமா? ஆனா சகோதரர்கள் அண்ணன் தம்பி
சேர்ந்து பிறந்தவங்களை கேட்கிறேன்.
சேர்ந்து பிறந்தாங்க.
முருகப்பெருமான் கூடயே சேர்ந்து பிறந்தவர்கள் யார் யாரு?
அப்படிலாம் சிவன் நெற்றி கண்ணை திறந்து தீப்பொறியை விடும் பொழுது தீ ஆறு தாமரை மலர்கள் இல்ல பன்னெண்டு தாமரை மலர், இன்னும் ஆறு பிள்ளை இருக்கு அப்படி இந்த கதையும் இல்லையே. இந்த எனக்கு காதுல பூ சுத்தாத முருகன் கூட சரவண பொய்கையில எந்த பிள்ளையும் உற்பத்தி ஆகல முருகனை தவிர்த்து.
இந்த கார்த்திகை பெண்கள் பேர் மூணு பேர் நான் சொல்லுவேன். மூணு பேர் பேர் நீங்கள் சொல்லணும்
மூணு பேர் நீ சொல்லி மூணு பேர் நான் சொல்றதா?
சொல்லணும். அப்புறம் உங்களுக்கு தெரிய எதையாச்சும் வாய்க்கு வந்தது கேள்வின்னு கேட்கக்கூடாதுல்ல.
மூணு எது இருமா, நீ சொல்றத பார்த்தா என்னமா நான் கேள்விக்கு பதில் தெரியாம உன்னிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போற மாதிரி.
நான் மூணு சொல்லுவேன். சில பேர் பாதி பேர் அப்படித்தானே கேட்குறாங்க. கேள்வி கேள்விக்கு பதிலே தெரியாது.
சரி அப்படி வரியா?
ஆனா வள்ளி கிட்ட கேட்கணுமேன்னு கேட்பாங்க.
முதல்ல வா இங்க வா, முதல்ல மூணு பேரை நீ சரியா சொல்லு.
ஆ
அப்படி சரியா சொன்னீங்கன்னா நீ படிச்சிருக்கான்னு ஒத்துக்கிட்டு.
கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் இருக்காங்களே, அதுல முதல் பேர் யாரு அப்படின்னா அம்பான்னு சொல்லக்கூடியவர்.
சரி
இரண்டாவது பேர் துலான்னு சொல்லக்கூடியவங்க.
சரி
நாலாவது பேர் யார் தெரியுமா?
யாரு?
நாலாவது பேர் யார் தெரியுமா? மேகேந்தின்னு சொல்லக்கூடியவங்க. மூணாவது பேரை நீங்க சொல்லணும், அஞ்சாவது பேரை நீங்க சொல்லணும், ஆறாவது பேரை நீங்க சொல்லணும்.
ஆனா உனக்கு தொழிலோட தொழில் நுணுக்கம் அதிகமா இருக்கு. நீ மொதல் மூணு சொன்னா கூட அடுத்த மூணுக்கு வந்துடும் சொல்லி ஒன்னு ரெண்டு நாலுக்கு தப்பிட்ட. இப்ப மூணு அஞ்சாறு நாங்க சொல்லணுமா?
ம்
ஆனா பரவாயில்ல, கார்த்திகை ஆறு பேர் பேரோட தெரியாத நீ எல்லாம் எதுக்கு வள்ளி வேஷம் போட்டு வர்றேன்னு உன்னை திட்டலாம் நிறைய வசனத்தை தயார் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா பரவாயில்ல, கார்த்திகை ஆறு பேர்ல மூணு பேர் பேர் அம்பா, துலா, மேகந்தி சொன்னியா?
ம்
சரி, முதல் பெயர் அம்பா, இரண்டாவது துலா, நாலாவது மேகந்தி. அப்ப நடுவில் ஒருத்தி இருக்கிறாளே அவள் தான் மனம் கவர்ந்த நிதர்த்தினின்னு பேரு. மூணு வந்துருச்சா?
ம் அஞ்சாவது பேர் ம்
அடுத்து அஞ்சு. அஞ்சாவது யாருன்னா இருமா நான் கேள்வி கேட்டா நீ ஏன் வாய புடுங்குறியா நீ?
அப்பர் கேந்தின்னு சொல்லி அப்பர் கேந்தி.
சரி, அப்ரகேந்தி, மேகேந்தி, அப்ரகேந்தி, பரதகேந்தி என்று சொல்லக்கூடிய ஏன் தெரிஞ்சு தொலைத ஏன் ஆரையும் சொன்னா அவன் வாயிலுக்கு முத்து உதிர்ந்து கொட்டிடுமா?
ஆறு பேர். கேள்வியை கேட்டு உங்களுக்கு பதில் தெரியாம இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கு நான் ஆளா?
விடு விடு, மொத்தத்தில் தானே கார்த்திகை ஆறு பேரு.
ஆறு பேர்,
அப்ப இவர்கள் தான் முருகனை வளர்த்தார்கள், இவர்களுக்கு பெருமை கொடுக்கணும். அதை சொல்லாம நம்ம சக்தியினோ சிவனோ பெருமை இருக்கிறவர்களுக்கு பெருமை சேர்த்து எந்த புண்ணியமும் இல்லை. எப்படி உன் வளர்ப்பு தாய்க்கு பெருமை கொடுக்க நங்கை மீன் சொன்னியோ, எம்பெருமா முருகனுடைய வளர்ப்பு தாய்க்கு பெருமை கொடுக்கத்தான் உன்கிட்ட கேட்டேன்.
ஆறு கார்த்திகை பெண்கள்
கார்த்திகை ஆறு பேர் பேர் அம்பா, துலா, நிதர்த்தினி, மேகந்தி, அப்ரகேந்தி, வருதகேந்தி. இதுதான் கார்த்திகை ஆறுடைய பேர். ஆனா நீ என்ன கேட்டியே, முருகன் கூடவே, முருகன் கூடவேன்னா அங்க ரெண்டு விஷயம் இருக்கு.
பிறந்தவங்க யார் யாரு? அவர் பிறக்கும் போதே கூட சேர்ந்து பிறந்தது யார் யாரு?
அப்படி வச்சுக்க சார், இது நியாயம்.
ம்
முருகன் தோற்றுவிக்கும் பொழுதே கூடவே தோற்றுவிக்கப்பட்டார்கள்.
ம்
விநாயகர் பிரமன் தோற்றுவிக்கல, முருகன் தோன்றதுக்கு எத்தனை யுகம் முன்னாடியே விநாயகர் தோன்றிட்டார்.
சக்தி வந்ததுக்கு அப்புறம் வந்த இரண்டாவது கடவுள் யார் அப்படின்னா விநாயக பெருமான்.
ஏன் சிவன் வர்றதுக்கு முன்னாடி விநாயகர் வந்துட்டார், வந்தார்.
விஷ்ணு பகவான் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டாரு. ஆ அப்படின்னும் போது நம்ம கூட பிறந்தாருன்னு சொல்ல முடியாது.
கால பைரவர் சொல்ல முடியாது.
ஆ ஆமா.
ஆனாலும் சகோதரர்கள், சிவனுடைய புத்திரர்கள் சகோதரர்கள்.
ம்
ஆனா நீ என்ன கேட்கிற, முருகன் தோற்றுவிக்கப்படும் பொழுதே தோற்றுவிக்கப்பட்டார்கள் அப்படின்னு என்னை நீ கேட்டிருக்க.
பிறந்தவங்க.
சரி, தோற்றுவிக்கப்படும் போது தோற்று ஏன் காரணம் என்ன? சிவன் நெற்றிக்கண்ணை திறக்கிறாரு, அந்த தீப்பொறியில் பயந்து சக்தி ஓடுகின்றாள். அப்படி சக்தி ஓடுகின்ற பொழுது அவள் காலிலே அணிந்த சிலம்பு தெரித்து நவமணிகள் சிதறி ஓடியதாம். அந்த நவமணிகளுமே உற்று நோக்கினால் சக்தி, அந்த நவமணிகளுமே நவவள்ளிகளாக உருமாறிவிட்டார்கள். என்னடா இது, நம்ம இடத்துல புதிதாக ஒன்பது பெண்கள்னு சிவபெருமான் அவர்களை கருணையோடு நோக்க அந்த ஒன்பது பேருமே கருவுற்றார்கள். யார் மூலமா? சிவன் மூலமாக கருவுற்றார்கள். பார்த்த பார்வையிலேயே விநாயகர் பெருமான் சிவன் கருவிட்டு பறக்க வைக்கல, முருகனை கருவிட்டு பறக்க வைக்கல, வீரபத்திர கருவிட்டு பறக்க வைக்கல, ஐயப்பனை கருவிட்டு பறக்க வைக்கல. ஆனால் நவமணிகளை உற்று நோக்கியதால் கருவுற்று நவவள்ளிகளுமே நவ வீரர்களை தோற்றுவித்தார்களாம். அவர்கள்தான் சூரனை அழிப்பதற்காக முருகப்பெருமானுக்காக துணை நின்ற நவ வீரர்கள். அவர்தான் வீரபாகு, வீரகேசரி, வீர மகேந்திரர், வீர மகேஸ்வரர், வீர மார்த்தாண்டர், வீர ரட்சகர், வீர வீர தீரன், வீரானவர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்பது பேர் தான் நவ வீரர்களாக முருகன் தோற்றுவிக்கப்படும் பொழுதே முருகன் கூடவே தோற்றுவிக்கப்பட்டவர்கள். ஏத்துக்கிறியா?
ம், இப்படி சொல்லணும். கேட்டா நான் கேட்டேன் பாருங்க, நாரதர்களாம் கை தட்டுறவெல்லாம் வச்சுக்கூடாது.
இரு இரு இங்க சந்தோஷம், நன்றி. இப்ப ஓ வன்மத்தை காக்கிட்டியம்மா நீ.
ஆ, நாரதருக்கு கை தட்டுற தங்கச்சி வந்துட்டா தங்கச்சிக்கு மட்டும் தான் கை தட்டணும். புரியுதா உங்களுக்கு?
எனக்கு என்னமோ நீ மதுரையை காலி பண்ணி எப்படி இந்த பகுதியில் ஒரு வீடு கட்டி இங்கே குடி வந்துருவோம் போல. சரி, தப்பு இல்லை.
ஆமாம், கூடிய
இப்ப கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் பேர் நீ சொன்னீங்கள, எனக்கு அது மட்டும் பத்தாது. நான் கேட்கிறேன், சிவனுடைய மனைவி சக்தி தானே?
ம், ஆமாங்க.
ஒருவேளை சக்திக்கு பெருமை கொடுக்கறதா இருந்திருந்தா சிவன் என்ன பண்ணியிருக்கணும்?
ஆ
சரி, பெக்கிற வாய்ப்பை தான் கொடுக்கல.
சரி.
ஏன்னா பெத்த பெண்ணின் தன்மை இல்லாமல் வரக்கூடியவனாலதான் சூரன் அழிக்க முடியும். அப்ப ஒரு பெண் கருவில முருகனை சுமக்க முடியாது. சரி, பெக்கல. குறைஞ்சபட்சம் முருகனை வளர்க்கறத பெருமையாச்சும் சக்தி கொடுத்துருக்கலாம்ல. கொடுத்தாரா?
இல்லை,
சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு ஆறு பிள்ளைகளுக்கு முருகனை வளர்க்கக்கூடிய பெருமையை கொடுத்தாரே, எதுக்காக அந்த ஆறு பேரும் முருகனை வளர்க்கணும்?
இன்னும் அதுக்குள்ளே இருந்து வெளியே வரவே இல்லையா?
நீ தான் அதுக்குள்ள எங்க ஏன் அங்க தெரியாம வந்திருக்கான்? இந்த சொல்றேன் பாத்துக்குங்க. சொன்னையில.